முதல் காரியம் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாமலும். முதல் காரியம், ஆவிக்குரிய தலைவர்களே, குடும்ப தலைவர்களே, ஒரு குடும்ப தலைவன் துன்மாருடைய ஆலோசனையில நடக்கக்கூடாது. அப்படி துன்மாருடைய ஆலோசனை நடந்து விட்டால் உங்க குடும்பத்தை உங்களால சரியா நடத்த முடியாது. துன்மாருடைய ஆலோசனை நடந்து விட்டால் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை உங்களால சரியா நடக்க முடியாது. துன்மாருடைய ஆலோசனை நடந்து விட்டால் உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரியான விதத்துல நடந்து கொள்ள முடியாது. இந்த உலகத்துல அநேக துன்மார்கள் இருக்கிறாங்க. அந்த துன்மாருடைய ஆலோசனை தான் இன்னைக்கு அநேகரை விழ செய்யுது. துன்மாருடைய ஆலோசனை தான் அநேகரை பாவத்துல விழ செய்யுது. துன்மாருடைய ஆலோசனையில தான் அதை தேவனை விட்டு அவனை பிரிக்க செய்யுது. ஆக அந்த வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனங்களே, இந்த உலகத்துல நல்லவங்களும் இருக்கிறாங்க, துன்மார்களும் இருக்கிறாங்க. நல்லவங்க கொடுக்கிற ஆலோசனை எல்லாம் நமக்கு நல்லதாகவே தெரியும், அது நல்லாவே இருக்கும். ஆனா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏற்றுக்கொள்ள நமக்கு மனசு வராது. ஆனா ஒரு துன்மார்க்கன் கொடுக்கிற ஆலோசனை நம்மளை என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா முடிவுல அது நம்மளை பாதாளத்துல கொண்டு போய் விட்டுடும்.